ஹாய் ஹலோ, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் அரைக்கீரை வச்சு சூப்பராக எக் ரைஸ் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன் வாங்க. ஒரு கடாயில் 2 ஸ்பூன் அவ்வளோ எண்ணெய், அது கூட ஒரு 4 பச்சை மிளகா, அப்புறம் ஒரு 2 வெங்காயம் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறது போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அரைக்கீரை வந்து பார்த்திங்கன்னா கழுவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றாமல் நம்ம வந்து மூடி போட்டு மூடி வச்சு நம்ம வந்து கீரையை நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். கீரை வெந்த பிறகு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 3 முட்டை எடுத்துருக்கிறேன். 3 முட்டையும் நம்ம உடச்சி போட்டு உடனே மிக்ஸ் பண்ணக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் வந்து நான் சுட சுட சாப்பாடு வச்சுருந்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சாப்பாடு ஆட் பண்ணிவிட்டு நம்ம வீட்டில் இருக்கிற சாம்பார் பவுட்ரு வந்து பார்த்திங்கன்னா நான் 1.5 ஸ்பூன் அவ்வளோ ஆட் பண்ணிட்டேன். அது கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு நான் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டேன். சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அரைக்கீரை வச்சு நம்ம எக் ரைஸ் பண்ணியிருக்கிறோம். சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. Thank you.